பேண்ட்டு வெட்டும் பயிற்சிக்குள்ளே போகிறோம். உயரம் 39.5, இடுப்பு 38, சீட்டு 42.5, அடிங்கால் 27.75, பாட்டம் 17.5, தொடலூசு 22.5, புட்டி 22.5, தொடலூசு 20.75, ஃப்ளீட் 2, சைடு பாயிட்டு, கிராஸ் பாயிட்டு, கட் பாக்கெட்டு, 1.5 இன்ச்சு பெல்ட்டு, லூப்பு. இப்போ டிக்கெட் பாயிட்டு. இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பேண்ட்டு வெட்டும் பயிற்சிக்குள்ளே போகிறோம். 38 இன்ச்சு ஷீட்டு, 42 இன்ச்சு, 38 இன்ச்சு இடுப்பு, 42 இன்ச்சு சீட்டு. மேலே ஒரு கோடு போட்டுங்க. 39.5, ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணி 39.5 வச்சுக்கோங்க. பாட்டம் 1.5 இன்ச்சு மடிக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. அடிங்கால் 28, 27.75, 28 வச்சுட்டேன். 14, 10. இது வந்து அடிங்கால், இது முட்டி, இது பாட்டம். இதிலிருந்து பாதி, இதிலிருந்து நம்ம வந்து பாதி வச்சுட்டோம். இப்போ இதிலிருந்து பாதி வைக்கிறோம். இது வந்து 28ல் பாதி 14, 14லேருந்து 3 இன்ச்சு மேலே ஏற்றி வச்சுக்கோங்க, வச்சுட்டோம். இப்போ வந்து இங்கேருந்து கரெக்டாக இங்கே வந்து 1 42 இன்ச்சு சீட்டு, 42 இன்ச்சு சீட்டுக்கு 2 இன்ச்சு வச்சுக்கோங்க. 2 இன்ச்சு வச்சுங்க. 42, 10.5, 10.5 2 12.5, 6.25 வச்சுக்கோங்க. 4.25 ஒரு புள்ளி நவுத்தி 1/4 இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ முதல்ல சென்ட்ரு பேண்ட்டுக்கு எடுத்துருவோம்.
இப்போ சென்ட்ரு மார்க் பண்ணுறோம். 7.5, இந்த 7.5 இங்கே வச்சுருங்க. 7.5 வச்சுட்டேன். பாட்டம் 17.5, பாட்டம் 17.5, 8.75, பாதி 4.75, 4.75, 4.5, 4.5, 9 வச்சுட்டோம். கால் கால் இன்ச்சு தையலுக்காக சேர்த்துங்க. 22.5, 11.25, 5.5 ஒரு புள்ளி, 5.5 ஒரு புள்ளி, 5 5.5 ஒரு புள்ளி நம்ம சேர்த்துருவோம். கால் இன்ச்சு தையலுக்காக சேர்த்துங்க. இப்போ சென்ட்ரு கோடு போட்டு போகிறோம். கோடு போட்டேன். இப்போ 2.5 இன்ச்சு வச்சு இங்கே மார்க் பண்ணுங்கள். 2.5 இன்ச்சு மார்க் பண்ணி போடுங்க. 3 இன்ச்சில் சீட்டோட அளவு 38, 9.5 ப்ளஸ் ஒரு 2.5, 12 இன்ச்சு வச்சுங்க. 12 இன்ச்சு வச்சுட்டு அழகாக அந்த கோடு போட்டுருங்க. 12 இன்ச்சு வச்சுருங்க. 12 இன்ச்சு வச்சிங்கன்னா 9.5 ஒரு புள்ளி வச்சுங்க. மீதி 2.5 வந்து டாட்டுக்காக, 2.5 டாட்டுக்காக. இந்த ஸ்கேல் அப்படியே போட்டிங்கன்னா கரெக்டாக அந்த ஸ்கேல் வந்து கரெக்டாக அந்த எண்டில் முடியும். இப்போ வந்து சீட்டு 42, சீட்டை வந்து 3ஆக பிரிச்சுங்க. 14, 14, 28, 42. 14 இருந்துச்சுன்னா ஓகே. 13.75 இருக்குது, ஓகே. கால் இன்ச்சு கம்மியாக இருக்குது, தப்பு கிடையாது. இப்போ ஃப்ளீட்டு 1.25 இன்ச்சு வச்சு ஃப்ளீட்டு. அதுக்கப்புறம் 1.25 இங்கே 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து இங்கேருந்து 1.25 இன்ச்சு கம்மி பண்ணி சைடு பாக்கெட்டு மார்க் பண்ணிட்டோம். எல்லாமே மார்க் பண்ணிட்டோம். இப்போ எல்லாமே இதை பார்த்துட்டிங்க. ஃப்ரண்ட்டு வரைஞ்சிட்டோம். ஃப்ரண்ட்டு வந்து ஃப்ளீட் வச்ச பேண்ட்டு, நார்மல் பேண்ட்டு. இது வெட்டும் பயிற்சியை எல்லோரும் பார்த்துட்டிங்க. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். வெட்டிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஃப்ரண்ட்டு வெட்டுவதை கவனமாக பாருங்கள்.
இப்போ சைடு பாயிண்ட் வரைஞ்சிருக்கோம், ஃப்ளீட் வரைஞ்சிருக்கோம், எல்லாமே வரைஞ்சிட்டோம். கொஞ்சம் ஹைப்பு பேண்ட் இது மேலே ஏற்றி போடுறாங்க, ஹைப்பாக போடுறாரு இவரு. ஏன்னா எதனா பொந்துலோட நீளம் அதிகமாக இருக்குது, வயிறு வந்து தெரியக்கூடாங்கிறதுக்காக மேலே ஏற்றி போடுறாரு. கீழே இறக்கி போட சொன்னால் வேணாம் சார் கொஞ்சம் மேலேயே இருக்கட்டும் அப்படின்ட்டாரு. இங்கே வரும்போது கொஞ்சோண்டு மேலே ஏற்றிக்கோங்க. இந்த இடத்துல ஒரு பெண்டு கொடுத்துங்க. இந்த இடத்துல ஒரு வயிறு இருக்கனால, அவர் வயிறு இருக்கனால பெண்டு இப்படி மேலே கொடுத்துங்க. பெண்டு இந்த இடத்துல மேலே கொடுத்துட்டு இந்த இடத்துல ஒரு கிராஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஒரு கிராஸ், இந்த இடத்துல ஒரு பெண்டு. ஏன்னா வயிறு மேலே போய் அழகாக வந்து ஃப்ளீட்டு இழுக்காமல் இருக்கிறதுக்காக அந்த பெண்டு கொடுக்குறேன். இங்கே ஒரு பெண்டு கொடுத்துங்க. ஃப்ரண்ட்டு வந்து இறங்கி மேலே பேக் ஏறி இருக்க மாதிரி. இப்போ ஃப்ரண்ட்டு பார்த்துட்டீங்க. இப்போ பேக் வரைய போகிறோம்.
அந்த ஐப்ரோ பென்சில் இருக்கா?
இங்கேருந்து 2 இன்ச்சு நவுத்திங்க. 9.5.
இப்ப இந்த இடையில பிள்ளைங்கலாம் வந்துட்டு தீஞ்சு மூஞ்சி ஒரு மாதிரி.
இந்த பக்கம் ஒட்டிருங்க.
இப்போ இங்கே வந்து கால் கால், இங்கே முக்கால் இன்ச்சு, இங்கே முக்கால் இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். இப்போ சீட்டு ஒட்டி கேட்டிருக்காங்க. சீட்டு ஒட்டி கேட்டிருக்கனால என்ன பண்ணுறோம், இந்த இடத்துல இதுதான் மார்க்கிங். இதிலிருந்து உள்ளே வந்து கரெக்டாக உள்ளே ஒரு அரைஞ்சு மேலே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஒரு பெண்டு கொடுத்துங்க. ஒரு சீட்டு வந்து அழகாக பின்பக்கம் ஒட்டி போகும். 27 3/4.
கடையில ட்ரெஸ்ஸு இது வருங்க பாக்குறேன். நேரா பார்த்தா அப்படியே எனக்கு அதை பார்க்கும்போதே நல்லா கண்ண வேற யாராச்சும் எத்தனை பண்ணுவாங்களான்னு எனக்கு அது பார்க்க அப்படியே ரெண்டு தோல் மிஞ்ச மாதிரி இருக்கு. எனக்கு அதனாலதான்
இப்போ சீட்டு 42, 21 21 கரெக்டாக இருக்குது. இந்த இடத்துல எல்லாம் பார்த்துக்கணும். இங்கே ஒரு அரைஞ்சு வச்சுங்க, இங்கே ஒரு அரைஞ்சு வச்சுங்க, இங்கே ஒரு அரைஞ்சு. கரெக்டாக 27 3/4 கரெக்டாக வந்துருச்சு. எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இப்போ சீட்டு 21.5, 42, 21. சீட்டுங்கிறது இங்கே இருக்குது. 21 வரணும் நம்மளுக்கு. 42 பத்தரையை பிடிச்சிங்க. பத்தரையை பிடிச்சிட்டு 21 3/4 வருதான்னு பார்த்துருவோம். ஃப்ரண்ட்டு வந்து கூட பேக்கு கம்மியாக வைப்போம். வச்சுட்டோம். நான் உள்ளே தான் வைப்பேன். உள்ளே தான் இந்த கரெக்டாக இந்த இடத்துல மார்க் பண்ணிட்டு இந்த இடத்துல வச்சுருவோம். உள்ளே வச்சுருவோம். உள்ளே வைக்கும்போது சீட்டு வந்து அழகாக வந்து உள்பக்கம் தான் டிராயிங் போடணும். உள்ளே போட்டால் தான் சீட்டோட ரவுண்டு வந்து பெருசாக இருக்கும். நல்லா பெண்டு பண்ணி அழகாக அந்த பெண்டு வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே சீட்டு 42, 10.5, 5.25 வேணும். 5.25 வருதான்னு பார்த்துருவோம். 5.25 கரெக்டாக இருக்கு பாருங்க. 5.25 கரெக்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் சிறப்பாக இருக்கும். ரவுண்டு வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அடுத்து இங்கே பார்ப்போம். பேண்டில் வந்து 3-4 இடத்துல பார்க்கணும். இப்போ 22 இங்கே, இங்கே ஆட்டோமேட்டிக்காக 22.5 வச்சுங்க. அரைஞ்சு கூட வச்சுங்க. ஐயப்புனால மேலே ஏற்றிருங்க. இந்த பெண்டு முக்கியம். எல்லாமே நம்ம பண்ணிட்டோம். பேக்கும் அழகாக டிராயிங் போட்டிருக்கோம். பேக்கும் வந்து அழகாக உள்ளே வந்து உள்ளே பிடிச்சிக்கிட்டு ஃப்ரண்ட்டு வந்து நல்லா பெண்டு பண்ணியும் அழகாக பண்ணியிருக்கோம். பேக்கு வரைஞ்சதை எல்லோரும் பார்த்துட்டீங்க. பேக்கில் வந்து இந்த இடத்துல நல்லா உள்ளே வந்து பெண்டு பண்ணி போகணும். போனால் சிறப்பான முறையில் இருக்கும். 22, 21 3/4. இப்போ 10.5, 10.5 இப்படி பிடிச்சிட்டு வச்சு பார்க்கணும். 21 3/4 அக்யூரேட்டாக வந்துருச்சு. எந்த மாற்றம் இல்லாமல் இருக்குது.
இப்போ பாருங்கள், பேக்கில் வெட்டுற பாருங்க. பேக்கில் வந்து
ഹലോ പരമേശ്വരി, എന്താ ഒരുപാട് ബിസിയാണ്. നിങ്ങളെ വിളിക്കുന്ന സമയത്ത് ഞാൻ വിളിക്കുമ്പോഴേ വന്ന് ശരി വായങ്ക.
உள்ளே வந்து பெண்டு கொடுத்துட்டேன்.
ഞാൻ ഒരു വെഡിങ്ങിന് ഞാൻ വന്നു, ഇവിടെ തന്നെയാണ്, തൃശ്ശൂർ തന്നെയാണ്. അത് ധനചേച്ചി ഞാനില്ല, ഞാൻ അവിടെ സംസാരിക്കുന്നു.
எந்த அளவுக்கு ரவுண்டு கொடுக்குறீங்களோ சிறப்பாக இருக்கும். ரவுண்டு தான் முக்கியம். பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. பேக்கில் இது வந்து முட்டி, இது தொட லூஸு. இப்போ பாருங்கள், சீட்டு 42, 21 வேணும். 21 இருக்கான்னு பாருங்கள். 21 கரெக்டாக இருக்கும். 21 கரெக்டாக இருக்கும். பாருங்க, 21 கரெக்டாக இருக்குது. இதுக்கு சென்டர் கண்டுபிடிச்சி இங்கே பார்ப்போம். 15.5, 7.75 வச்சுட்டோம். 7.75 சென்டர் கரெக்டாக வந்துருச்சு. அது மாதிரி இதில் பாதி 10, 5 கட் பாக்கெட் வரைகிறேன். 3.5 இன்ச்சில் கட் பாக்கெட் வரைகிறேன். அழகாக கட் பாக்கெட்டு வரைஞ்சிட்டோம். எல்லாமே கரெக்டாக இருக்கணும். எல்லாமே அக்யூரேட்டாக இந்த இடத்துல இப்படி இருந்தால் என்ன நடக்குங்கிறத இப்போ காட்டுறோம் பாருங்க. எந்த அளவுக்கு இப்படி ரவுண்டு கொடுத்தா இந்த இது வந்து என்னன்னாக்கா இசியும் பாருங்கள். கிராஸில் இருக்குது. கிராஸில் இருக்கனால நல்லா இசிஞ்சு கொடுக்கும். எவ்வளோ வேணால் இழுத்தா ரப்பர் மாதிரி வரும். இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். வெட்டினீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இது பேக் வரைஞ்சி அதை பார்த்துட்டீங்க. பேக் வந்து கரெக்டாக எல்லாமே நம்ம வரைஞ்சிருக்கோம். கீழே இப்படி வந்து இப்படி பெண்டு உள்ளே பண்ணியிருக்கேன். உள்ளே வந்து ஒரு பெண்டு மாதிரி கொடுத்துருக்கேன். பெண்டு கொடுத்ததுனால அது பின்னாடி வந்து ஒட்டி போகும். பேண்ட் வந்து நல்லா ஒட்டி போகிற மாதிரியே இருக்கும். இது பேக் இது வரைக்கும் பார்த்துட்டீங்க. இப்போ ஃப்ரண்ட்டு காட்ட போகிறேன்.
ஃப்ரண்ட்டும் பாருங்கள், கரெக்டாக வயிறு இருக்கிற மாதிரி வயிறுக்கு தகுந்த மாதிரி வெட்டியிருக்கேன். 2 ஃப்ளீட்டு, சைடு பாக்கெட்டு, ஜிப்பு வைக்கிற இடம் இது. இது சீட்டு, சீட்டோட இடம் எல்லாமே நான் வரைஞ்சிருக்கோம். இது மாதிரி நீங்கள் வரைந்து வெட்டினால் மட்டும் இது கடையில் நடக்கக்கூடிய ரகசியம். இதே மாதிரி வெட்டி பாருங்கள், நிச்சயமாக பேண்ட் வந்து 38 இன்ச்சு இடுப்பு, 42 இன்ச்சு சீட்டு, இதுக்கு நம்ம வெட்டியிருக்கோம். இது கடையில் நடக்கக்கூடிய ரகசியம். இதே மாதிரி பேண்ட்டுகளை வெட்டினா நிச்சயமாக வாடிக்கையாளர் உங்களை விட்டு போகவே மாட்டாங்க. இது வந்து எல்லாமே முறையுடன் உள்ள கட்டிங். இது கடையில் நடக்கக்கூடிய ரகசியம். இதே மாதிரி வெட்டி தைத்து பாருங்கள், நிச்சயம் வெளிநாட்டு பார்க்கக்கூடிய உள்ளவங்களுக்கும் இங்கு பார்க்கக்கூடிய உள்ளவங்களுக்கும் நன்றி சொல்லிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க தையலகம்.